சரி, குரு குருன்னு சொல்றீங்களே, யார் யார் குருநாதர்? பெரிய கார்ல வந்து இறங்குறவன் குருநாதரா? தங்க நகையெல்லாம் போட்டு வர்றவன் குருநாதரா? ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு அதிபதியா இருக்கிறவன் குருநாதரா? இல்ல. குருநாதர்னா யார் தெரியுமா? அதை சொல்லுகிறார் நம்முடைய பட்டயத்து சுவாமிகள். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து நாய் போல் அருந்தி நல் மங்கையரை அனைவரையும் தாய் போல எண்ணி எல்லா அடியார்களையும் சொந்தக்காரர் மாதிரி யார் இருந்து குழந்தை மாதிரி இருக்கிறானோ அவனே குரு என்று சொல்லுகிறார் பட்டயத்து சுவாமி. பேய் போல அலையணுமா? ஒரு ஊர்ல இருக்கப்படாது. நல்லா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு பக்கடாவை சாப்பிட்டுட்டு படுத்துக்கப்படாது. தொந்தியை வளர்த்துக்கிட்டு என்ன பண்ணணும்? ஊர் ஊரா கிராமம் கிராமமா வீதி வீதியா போய் சிவபெருமானுக்காக கத்தி கத்தி பேசணும், பாடணும். அதைத்தான் சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்து.